சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கணும்னு நினச்சி வைக்கல அது.
ஓகே.
அவர் போட்டார்.
என்ன அரகு ஆ
ஆனால் அதில் ஒரு ஒரு இன்னொரு உண்மை இருக்குது. அது ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுமான்னு தெரில.
ம்.
எனக்கு தெரியாது.
நான் வரைஞ்சதே அதை வச்சு தான் வரைஞ்சேன் நான்.
இல்லையே, மாவீரர் சிவகார்த்திகேயன், வடசென்னை அமீர் அப்படி.
பட் இருந்தாலும் அந்த ரொமான்ஸ் கூடவே வருதே sir. How is it even possible
Childhood ஹேபிட்மா, சின்ன வயசுலேருந்து பழக்கம் அது எனக்கு. அப்போல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி I am getting better at it. தமிழில் வந்து எனக்கு இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். தமிழுக்கு வந்து ஒரு புது வில்லன் கிடைச்சிட்டான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். எந்த ஹேரை பற்றி பேசுகிறீங்க? இல்லை இல்லை அந்த தாடி பற்றி இல்லைம்மா, நீ ஏம்மா?
sir?
இல்லைங்க, தாடி பற்றி அவர்கிட்டையும் தலைமுடி பற்றி உங்ககிட்டையும் கேள்வி உங்களை கேட்டால் உங்கள் தலைமுடி பற்றின அர்த்தம். நானே பல முறை சிரிச்சிருக்கேன் யோகி பாபுவோட டைமிங். அவர் அல்டிமேட் அவர். அப்புறம் அவர் சொல்லி முடிச்சுட்டு அவர் மூஞ்சி வச்சுப்பாங்க. மாதவன் வந்து கொஞ்சம் குள்ளமாக இருப்பார். ஓகே, இல்லை மாதவனுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ண விட்டாரா?
சட்டையை கழட்டி விட்டார்.
சட்டை சட்டை கழட்டி எக்ஸசைஸ் பண்ண விட்டு ரொம்ப ந ந நடுங்கி, அதுவும் ஒருவங்களை யாராவது ரொம்ப நம்பிட்டாங்கன்னா இன்னும் பயம் அதிகமாகிடும். இந்த கதையை பேசி இதுக்கப்புறம் ஒரு பத்து கதையை பேசி திருப்பி இந்த கதைக்கு வந்தோம். ஸோ ஒரு ஒரு ஐடியா வந்து தோணும்போது எக்ஸைட்டடாக இருக்கலாம். பட் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போதும் அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணும்போதும் திரும்பி நீங்கள் பார்க்கும்போதும் உங்களுக்கு அதே அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் நான் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுறது தான் அதோட வேலை.
என்ன மாதிரி இருக்கா அப்படின்னு, இல்லை எஸ்கே அவர்கள் மாதிரி இருக்கு அப்படிங்கிறது.
ஆக்சுவலாக பிளான் வந்து சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கணும்னு நினச்சி வைக்கல அது.
ஓகே.
அவர் போட்டார்.
என்ன அரகு ஆ
ஆனால் அதில் ஒரு ஒரு இன்னொரு உண்மை இருக்குது. அது ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுமான்னு தெரில.
ம்.
எனக்கு தெரியாது.
நான் வரைஞ்சதே அதை வச்சு தான் வரைஞ்சேன் நான்.
அப்படியா சார்? பாத்தீங்களா, ஒரு பிளாட் ட்விஸ்ட் இங்க ரிவீல் இருக்கு.
மாவீரன் கெட்டப்பில் ஒன்று வரைஞ்சி வச்சுருந்தோம்.
ஓகே.
ஆனால் சொல்லலை. Yogibabu வந்து யூஸ்வலாகவே ஐடியா அவருக்கு வரும்.
Yogibabu அவர்களுக்கு மட்டும் தெரியுமா? ஓ,
அதான் இல்லை, ஏன்னா என்ன மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்பேன்.
க்ரியேட்டிவாக வந்துட்டு ஐடியா வந்து எதையாவது பார்த்தா வரும் அவருக்கு.
ஸோ என்ன ஒரு அரைகுறையாக பார்த்து வரைஞ்சிருப்பாங்க, பேப்பரில் வந்து ஒரு இதுவாக இருக்கும்.
அவர் பார்த்தோன்னே
அது இவர் வந்து யோகி வந்து இல்லையே, மாவீரர் சிவகார்த்திகேயன், வடசென்னை அமீர் அப்படி.
இது ஒன்று மாவீரன். ஏன்னா நாம வரைஞ்சது அதை வச்சு தான் வரைஞ்சோம். ஆனால் அவருக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, தெரியாது.
ஓகே. ஆனா அது yogibabu அவர்களுக்கு தெரியாது.
ஆனால் அவருக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. அதை பார்க்க அவர் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறாரு. அது வந்து இதில் வந்ததோட படத்தில் இன்னும் சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக. அவர் சொல்கிறார், அவர் சொல்லுவார், இது என்னை மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்பார் அவர்.
ஓகே
இதை பார்த்தா என்னை மாதிரியா இருக்குது? சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கே. சிவகார்த்திகேயனா? ஏய் கன்ஃபார்மாக என்னை மாதிரி இல்லை. இல்லை ஒன்று சிவகார்த்திகேயன், இல்லை வடச்சென்னை அமீர். கான்ஃபிடென்ட்டாக சொன்னால் திவான் சரத்குமார். சத்தியமாக உன் மூஞ்சி இல்லை இது. ஸோ அது லென்த்தி டைலாக். அது எல்லாரும் நிறைய ஆர்டிஸ்ட் வருவாங்க அதில்.
ஓகே.
இதில் நான் மா அவர் மாவீரனை வச்சு வரைஞ்சது உண்மைதான். ஆனால் தி அப்புறம் நானே ஒரு தடவை திருப்பி பார்க்குறேன், திவான் சரத்குமார் மாதிரி தான் இருக்கு.
இல்லை இல்லை அங்கேயே அங்கே
அவரை பார்க்கல.
யோசிக்கிறேன்.
இல்லை இல்லை அங்கேயே ஷூட் பண்ணும்போதுமா அவர் வந்து நாங்கள் இந்த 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 சீன் கேம்லிங் சீன் ஷூட் பண்ணும்போது அங்கே சைனீஸ் ஆக்டர்ஸ் இருப்பாங்க. சைனீஸு அப்புறம் மலேசியன்ஸா.
மலேசியன்ஸ் மலை மலை
மலை ம- மலாய் மலாய் பீப்புள் இருப்பாங்க. அவங்கள சில பேரை நம்ம ஒரு ஆக்டர் மூஞ்சி மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சி சொல்லுவார். அப்படியே அப்படியே ஆமாம்.
கரெக்டாக இருக்கும். இல்லை, அவருக்கு ஒரு அந்த விஷயம் இருக்கு, கம்பேர் பண்ணல.
ஆ நீங்கள் நீங்கள் அவர் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆக்டர் மாதிரி தெரிவார். ஆமாம், அவருக்கு அது ஒரு நிறைய பேர் இது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காரு. சார் அவனை பாருங்க சார் அப்படின்னு யாரோ ஒரு ஆக்டர் பேர் சொல்லுவார். இப்போ சொல்லக்கூடாது, நல்லா இருக்காது. அஹ் அது மேல் ஃபீமேல் யாரோ ஒரு ஆக்டர் சொல்லி இவங்களுக்கு வயசான இப்படி தான் சார் இருப்பாங்க பாருங்க சார் அப்படின்னா பார்த்தா அப்படியே இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
பார்த்தா அப்படிதான் இருக்கும்.
அது ஒன்றும் நமக்கு இதுவெல்லாம் இருக்காது, அப்படியே தான் இருக்காது.
அதான் பியூட்டி.
அந்த மாதிரி சொல்லுவார் அது.
ஆஹா, அதுவும் ஒரு திறமை தான் இல்லையா?
ஆமாம், நிறைய நிறைய இந்த மாதிரி.
சான்ஸே இல்லை.
அப்போ நான் இன்பிட்வீனில் வந்து எனக்கு ரெண்டு ரெண்டு மூணு கதைகள் சொல்லி நான் போகிற முறையும் கேட்டுகிட்டே இருக்கேன். தயவுசெஞ்சு நீங்கள் வந்து தைரியமாக இறங்கிருங்க, நீங்கள் டைரக்ட் பண்ணுங்க தலைவான்னு சொல்லிட்டே இருப்பேன். He's he is very good, too good.
I think ஒரு செவன் இயர்ஸ் கழிச்சு ஒரு டீம் வந்து ரீயூனைட் ஆகுறது ஆகுறது வந்து எங்களால் பார்க்க முடியுது. நீங்களாக இருக்கட்டும், ஆறுமுக சாரா இருக்கட்டும், இல்லை ஜஸ்டினாக இருக்கட்டும். ஸோ உங்களுக்கு வந்து how is the mind set like Sethu sir?
இல்லை, நாங்கள் ஏன்னா இது செவன் இயர்ஸ்ன்னு அது எப்படி எங்களுக்கு சொல்ல இப்போ தான் தெரியுது. பட் ஆனால் தொடர்ந்து முதல்ல இந்த கதையை பேச ஆரம்பித்து, இந்த கதையை வேறு ஃபார்மில் பேசி, அப்புறம் வேறு இன்னும் நாலஞ்சு கதைகள் பேசி, அப்புறம் வெளியிருந்த ஆளுங்கிட்டலாம் கதையை வாங்கி பேசி, அது போச்சு. ஒரு ஏழு எட்டு கதைக்கு மேலே பேசியிருப்போம் நாங்கள். பேசி கடைசியில் ஓகே இதே ஃபைனலைஸ் பண்ணலான்னு. ஸோ அதனால் டிஸ்கஷன் போயிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே போயிட்டு இருந்தோம் முதல்ல. அப்புறம் நடுவில் எனக்காக ம- நம்ம ப்ரெஸ் மீட்டில் சொன்ன மாதிரி நான் லாபம் படத்தை வந்து எனக்காக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ அதில் ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் போயிருக்குமா சார்? அதில் ஒரு அதான் ஒரு ஒன்றரை ஒன்றரை வருஷம் அதில் போயிருக்கும்.
கோவிட் வேற இருந்ததுல்ல.
ஸோ அதனால் எங்களுக்கு அது தொடர்பு இருந்தது. மே மேபி மற்றவங்களுக்குலாம் இது புதுசாக இருக்கும், மற்ற எங்களுக்கு வந்து அது இப்போ எனக்கு இவருக்குமான ஃப்ரெண்ட்ஷிப் இருந்து அது இருக்குமே ஒரு பதினஞ்சு வருஷம் மேலே இருக்கும் அது. ஸோ அதனால் அப்படி ஒன்றும் தெரியல, எங்களுக்கு தெரியல.
எல்லாரும் ஒயிட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. Yes, so I think I start with romantic villain sir. நீங்க சொன்னீங்க அது சொல்லக்கூடாது, ஆனால் அவர் வந்து பர்சனலாக சொன்னார் நல்லா இருக்கு, அதை மிஸ் பண்ணாதீங்க.
நல்லா இருக்கு, எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. நீ அப்படியே சொல்லுமா.
சார், எவ்வளவோ படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் இருந்தாலும் அந்த ரொமான்ஸ் கூடவே வருதே sir, how is it even possible?
Childhood ஹேபிட்மா, சின்ன வயசுலேருந்து பழக்கம் அது எனக்கு. அப்போல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி I am getting better at it. Practice makes perfection.
படத்துடைய சர்டிஃபிகேஷன் பத்தி சொன்னாங்க, அடுத்து இன்டர்வியூக்கு சர்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் வந்துருப்போம். பட் வெரி நைஸ் ட்ரெய்லர் பார்க்கும்போது I think the most anticipated roles வந்து அவினாஷ் சார் அண்ட் பப்ளு சாரோடதாக இருந்தது. நிறைய காமெண்ட் செக்ஷன் பார்க்க முடிஞ்சுது. Congratulations to both of you. ரெண்டு அமேசிங்கான வில்லன்ஸ் ஆக எங்களுக்கு கண்ணில் தென்படுறீங்க. How excited are you for the film, both of you?
I'm very confident about the film. இந்த படம் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஹிட் ஆகும். அண்ட் தமிழில் வந்து எனக்கு இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். தமிழுக்கு வந்து ஒரு புது வில்லன் கிடைச்சிட்டான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
Aha, Sethu sir, would you like to share something about?
எல்லாமே நான்
அவர் அவர் மேலே இருக்க நம்பிக்கையில் பேசுறாரு, நல்ல விஷயம் தானே அது. அவர் அவர் நம்பர் தானே முக்கியம் இல்லை சார்? வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு.
Thank you sir.
ரெண்டு வில்லன்ஸும் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி பப்ளு சார்ட்டையும் ஹேர் கேர் டிப் கேட்கணும், அவர்கிட்டயும் ஹேர் கேர் டிப் கேட்கணும், உங்களுக்கு பியர்ட் டிப் கேட்கணும், இவர்கிட்ட ஹேர் டிப் கேட்கணும். I think
இல்லை, அன்னைக்கு அந்த அந்த இன்ட்ரடக்ஷன் அப்போ நீங்கள் வந்து sir I must ask about your hair care அப்படின்னா நான் என்ன பற்றி சொல்லுவேன் அப்படியே அவினாஷ் சார்.
அதனால தான் சார் ரெண்டு பேர்ட்டையும் இப்ப கேட்கறேன், சொல்லுங்க, what do you do to maintain your hair?
எந்த ஹேரை பற்றி பேசுறீங்க? இல்லை இல்லை அந்த தாடி பற்றி இல்லைம்மா, நீ ஏம்மா
Sir
இல்லைங்க, தாடி பற்றி அவர்கிட்டையும் தலைமுடி பற்றி உங்ககிட்டையும் கேள்வி உங்களை கேட்டால் உங்கள் தலைமுடி பற்றி தானே அர்த்தம்.
அதான்
சார் எனக்கே ஒரு மாதிரி ஷையா. ப்ளீஸ் சொல்லுங்க.
இல்லை, I I eat healthy, I work out, I I don't smoke and drink, so அதனால் I have good hair.
இல்லை அந்த அந்த மாதிரி பெட்டி கடை நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்புறம் நம்ம இந்த ஜெல்லி மாதிரி பப்பாளி பழம் இருக்குல்ல, அது இந்த இந்த சைஸில் கட் பண்ணி ஒரு குட்டி பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு அது எக்ஸைட்டடாக இருந்தது அதை பார்க்கும்போது. ஸோ அது புதுசாக இருக்குது எனக்கு பா
உங்களுக்குள்ள இருக்க ஒரு மில்லேனியல் வந்து வெளில வராங்க சார், நைன்டிஸ் கிட் வெளில வந்திருக்காங்க அந்த டைம்ல.
இல்லை அப்படி இல்லைம்மா, இல்லைம்மா நம்ம ஊரில் அதை பார்க்கல.
இல்லை இப்போ மலேசியாவில் இருக்குல்ல.
அந்த குட்டி குட்டி மிட்டாய் எனக்கு பிடிக்கும்.
ஓகே,
அது குட்டி குட்டி மிட்டாயெல்லாம் பார்க்க நல்லா இருந்தது. அதனால் வந்து இப்போது இங்கேருந்து ஒருத்தர் புதுசாக ஒரு ஊருக்கு போயிருக்கான், அவனுக்கு அது புதுசு தானே. இப்போ அங்கே இருக்கிறவன் கேட்க முடியாது. இப்போ நம்ம நம்ம கேட்கலாம். அதனால் கேட்டு அவர் நல்ல ஆள், நல்லா பட்டை அடிச்சுக்கிட்டு ஆள் சூப்பராக போடுறவன். அதனால் அவர்கிட்டையும் மெல்ல பேசி அவர் அவரும் பேசினா நல்லாயிருக்கும், அந்த இடத்துல இன்ட்ராக்ட் பண்ண நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் இப்போ எனக்கும் ருக்குக்குமான சீன் அது. ஸோ இப்போ ருக்குக்கு அந்த ஆள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். நான் வேறு புதுசு, நாளைக்கு தான் வந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஆனால் பார்த்தா அவர் அந்த அவர் இமேஜ் அவரோட இமேஜாகவே ரொம்ப நல்லா இருந்தது. இது மாதிரி சர்ப்ரைஸ் தானே. பேப்பரில் ஒரு சீனை வந்து நம்ம செட்டுக்கு போய் அதை அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது தானே அது அது வேற ஒரு கட்டத்துக்கு ஆகுது. அப்புறம் பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். ஒரு ஐடியா வந்து மைண்டில் இப்போ இந்த கதையே வந்து நாங்கள் இந்த கதையை பேசி இதுக்கப்புறம் ஒரு பத்து கதையை பேசி திருப்பி இந்த கதைக்கு வந்தோம். ஸோ ஒரு ஒரு ஐடியா வந்து தோணும்போது எக்ஸைட்டடாக இருக்கலாம். பட் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போதும் அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணும்போதும் திரும்பி நீங்கள் பார்க்கும்போதும் உங்களுக்கு அதே அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் நான் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுறது தான் அதோட வேலை. அச்சீவ் பண்ணாமல் இப்போ இப்போ வரைக்கும் தெரியாது. நாங்கள் நம்புகிறோம் ஏஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம், இவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி. பட் ஸ்டில் அது மக்களும் நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு நிஜமாகவே உங்களுக்கு பிடிச்சிருக்காத வரைக்கும் நாங்கள் அதை நாங்கள் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்பட்ட அந்த ஒரு ஹோப்பு, எக்ஸைட்மெண்ட் ஹோப் வந்து ரீச் பண்ணுவோம், ட்ரை பண்ணுறது தான். ஸோ அதுக்கு எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ என்னெல்லாம் பண்ணுறோமோ அது வரைக்கும் ட்ரை பண்ணுறது தான் வேலை, வேறு ஒன்றும் இல்லை.
I think அதனால தான் பீப்புளோடைய ஃபேவரட்டாக இருக்கீங்க, மக்கள் செல்வனாக செலிப்ரேட் பண்ணப்படுறீங்கன்னு நான் நம்புறேன். இது வந்து ஜஸ்ட் உங்களை ஃபிளாட்டர் பண்றதுக்காக இந்த கான்வர்சேஷன்ல சொல்ல, I really admire that from you.
இல்லை அதான் நான் இப்போ நான் நான் இப்போ ஒன்றுமே இல்லாத இடத்துல நவரும்போது எதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு நம்ம முன்னாடி போகணும், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படின்ட்டு ஒரு ஃபார்மை தேடுவோம்ல. பீட் அண்ட் இப்போ நான் சமைக்க கற்றுக்கிறேன்னா கூட அதை எப்படி அந்த ஃபார்முக்கு போகிறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அந்த டேஸ்ட்டை அச்சீவ் பண்ணுறதுங்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. பட் ஆனால் அதோட ஃபார்ம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிற விதம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு ப்ரொஃபஷனையும் நம்ம அதோட ஃபார்மை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணும்போது அதோட எலிமெண்ட்ஸ் என்னன்னு பார்ப்போம். ஸோ அந்த எலிமெண்ட்ஸ் வந்து என்னை சுற்றி இருந்த, என் கூட ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த டைரக்டர்ஸோ, கூத்துப்பட்டில் இருந்த ஆக்டர்ஸோ, மற்ற எல்லாருமே அதை டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு ஒருத்தருந்து கலெக்ட் பண்ணுறது தான். நான் நம்ம நாலேஜுங்கிறது நம்ம ஒரு ஒரு டைரக்ஷனில் ஒருத்தர்கிட்டேருந்து கற்றுக்கிறது இல்லை. அது ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நம்ம சந்திக்கிற நிறைய பேர்கிட்டேருந்து கற்றுக்கிற ஒரு கலெக்டிவான இன்ஃபர்மேஷனை நீங்கள் உங்களோட பர்சனாலிட்டியில் உங்களோட தாட் ப்ராசஸ் மூலமாக ப்ராசஸ் பண்ணி அப்ரோச் பண்ணுறீங்க. ஸோ அது அந்த ஃபார்ம், அந்த ப்ராசஸும் அந்த கலெக்டிவ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை சென்ஸ் இருக்கு இல்லையா, இதில் தான் நம்ம யாருன்னு இருக்குது. அதுதான் வேரி ஆகுது. இருக்கிறது ஒன்று தான் அது. ஓகே, இந்த இப்போ இது இப்போ கூத்துப்பட்டுற போகிறீங்க, இல்லை ஏதாவது படிக்க போகிறீங்கன்னா, இப்போ மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் போகிறீங்க, இல்லை டாக்டர் படிக்கிறீங்க, அப்படி ஏதோ ஒன்று படிக்கிறீங்கன்னா சிலபஸ் எல்லாருக்கும் ஒன்று தான். ஸோ பட் ரிசீவ் பண்ணுற அந்த மைண்டும் அதை ப்ராசஸ் பண்ணுற மைண்டும் அதை அப்ரோச் பண்ணுற மைண்டு தான் அது உங்களுடைய மைண்டோட ஃபிங்கர் பிரிண்ட்டாக மாறுது அது. ஸோ அது அதில் தான் நீங்கள் யாருன்னு இருக்குது. ஸோ ஸோ அதுக்கு தான் ஒரு முறையும் ட்ரை. ஸோ நான் ஆரம்பத்தில் எனக்கு நான் சந்தித்த நபர்கள், மனிதர்கள், அவர்கள் டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள்லேருந்து நான் நான் கலெக்ட் பண்ணதான் எனக்கு. ஸோ அப்படி தான் வந்தது. எங்கேயோ வந்து வந்து ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு ஆடிஷன் பண்ணும்போது ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருந்த ஒரு ஆளை விட்டுட்டு இவன் நல்லா பண்ணுவான்னு அன்னைக்கு ஒருத்தன் நம்புறாருல்ல, அப்பயே தெரியுதுல அவருக்கு வந்து ஓகே ஒரு சரியான நபர் கிடைச்சா நம்ம அவங்களோட அதுதான் நான் இல்லை நான் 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 அதை அப்படி தான் சொல்கிறேன்.
இல்லை அது பியூர் டேலண்ட் தானே, அது ஒன்றும் இல்லை. அதான் ம்
நான் இல்லாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப ஹம்பிள் நாடகம் போடுற மாதிரி ஆகிடும்.
இல்லை இல்லை நானும் இல்லை, நான் உண்மையிலே சொல்கிறேன்.
சார், ஆனா உங்களுக்குள்ள இருக்க அந்த பரிமாற்றம் ரொம்ப அழகா இருக்கு சார் பாக்குறதுக்கு.
இல்லை இல்லை நான் சொல்ல வருதுமா, இப்போ
இல்லை
It's very healthy.
இப்போ இப்போ ஒரு தெரிஞ்ச நடிகராக இருக்கிற கட்டத்தை தாண்டி எதுவுமே தெரியாத போது ஒருத்தரை வந்து ஒருத்தரை ஐடென்டிஃபை பண்ண முடியும். அன்னைக்கு எனக்கு ஃபஸ்ட் டே வந்து ஷூட் வந்து ஒரு சின்ன சீன் முடிஞ்சு செகண்ட் சீன் என்ன, என் வாயில் வந்து இந்த எல்லா விதமான ஷிட்டும் போட்டு கலந்து ஊற்றுற மாதிரியான ஒரு ஒரு ஷாட் அது. நான் ரொம்ப நடுங்கி பயந்து நடுங்கிட்டு இருந்தேன், எப்படி அதை நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது அந்த அந்த ஏன்னா அந்த ஒரு அனுபவம் இல்லை, ஆனால் அது எப்படி இருக்கும்னு அது நிஜமாக நடந்த ஒரு சம்பவம். ஸோ இந்த மாதிரி சம்பவம் கிடைக்கும்போது நிஜமாக ஒருத்தர் இருந்த இடத்த போய் ரீச் பண்ணுற, அட்லீஸ்ட் அந்த பெயினை வந்து ரீச் பண்ணுறது எப்படின்னு தெரியல. பிரேம் சாருக்கு அதான் ஃபஸ்ட் படம், நைன்டி சிக்ஸ் பிரேமுக்கு அவர் கேமராக்கு அதான் ஃபஸ்ட் படம். ஸோ அதனால் ரொம்ப ந ந நடுங்கி அதுவும் ஒருவங்களை யாராவது ரொம்ப நம்பிட்டாங்கன்னா இன்னும் பயம் அதிகமாகிடும், சொதப்பிடக்கூடாதுன்னு. ஒரு வழியாக அது முடித்தோடனே எனக்கு என்ன தெரியல, செட்டெலாம் கை தட்டினாங்க. ஸோ அது வந்து அது வந்து ரொம்ப பெரிய, அது பெரிய ஹோப்பு கொடுத்தது. அது வந்து ரொம்ப நல்லா. ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே நம்பின ஒரு ஆள் தான் ஆறுமுகம் அப்படின்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ it is not இந்த இவ்வளோலாம் இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லாத போதே என்னை நம்பின ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லுவார். அது சில சமயம் டேரக்டர் பெருசாக நினச்சா கூட ப்ரொடியூசர் உள்ளேருந்து கண்ட்ரோல் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியான வேலையும் கூட தான் நினைக்கிறேன். பட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பிளானிங். இவர் இவர் நம்ம என்ன பிளான் பண்ணாலும் சொதப்பல் நடக்கும். பட் இருந்தாலும் அது ரொம்ப முக்கியமானது. பிளானிங் வந்து ரொம்ப முக்கியமானது. பேப்பர் ஒர்க் சரியாக இருந்தால் school.
Coming back to you sir, I think உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சேது சார் சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியா நீங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த எக்ஸைட்மெண்ட்டை தாண்டி அந்த பயணமும் ரொம்ப நாள் இருந்த அந்த ஏக்கம் and ஆர்வம் எங்களுக்கு தெரிஞ்சுது. இந்த படம் எவ்வளவு ஸ்பெஷலுங்கிறது ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. உங்களுடைய கதாபாத்திரத்தை பத்தி சொல்லுங்க.
I cannot reveal too much, ஏன்னா அதான் என்னை வந்து ஆமாம்.
ரொமான்டிக் வில்லன்.
நானே பல முறை சிரிச்சிருக்கேன் yogibabuவோட டைமிங்கில் வந்து. அவர் அல்டிமேட் அவர். அப்புறம் அவர் சொல்லி முடிச்சுட்டு அவர் மூஞ்சி வச்சுப்பாப்புல. அது வந்து எனக்கு yogibabu ரொம்பவுமே ரொம்ப ஆச்சரியமான, ஏன்னா யோகி ஆச்சரியமான ஒரு ஆக்டர் தான், நண்பராகவும் சரி. அப்புறம் yogibabu பொறுத்த வரைக்கும் நான் பார்த்து ரொம்ப வியந்தது வந்து அவருக்கு வந்து பெரிய படமோ சின்ன படமோ அவருக்கு அந்த பார்ஷியாலிட்டி இருக்காது. அந்த அந்த படம் அந்த சீன் அது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை அதை நியாயத்தோடு பண்ணுவாப்புல. அதில் சின்சியராகவும் பண்ணுவார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீனுக்குள்ளே வந்துட்டார்னா அவருக்கு என்னென்ன தோணுமோ என்னென்னலாம் பண்ண முடியுமோ யோசிச்சுக்கிட்டே இருப்பார். அப்புறம் அந்த கேப்பில் கூட இப்போ நீங்கள் ஒரு ஷார்ட்டு முடிஞ்சு நடுவில் இருக்க கேப்பில் கூட எதையாவது ஒரு ஏதாவது ஒரு விஷயமா டிஸ்கஷன் பண்ணுறதாலும் சரி, ஏதாவது கதை சொல்கிறதாக இருக்கட்டும், ஏதாவது கதை சொல்லுவார், இல்லை எதையா பண்ணி அந்த சீனை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வேறு என்ன வைக்கலாம். ஏதோ ஒரு இந்த இவர்கிட்ட இவரை பார்க்க போகிற ஒரு காட்சி வரும்போது எங்கள் ப்ரொடக்ஷனில் மாதவன் ஒருத்தர் இருப்பார். மாதவன் வந்து கொஞ்சம் குள்ளமாக இருப்பார். ஓகே, இல்லை மாதவனுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ண விட்டாரா, சட்டை சட்டை கழட்டு எக்ஸசைஸ் பண்ண விட்டு ஏதாவது ஒரு வகையில் என்னெல்லாம் முடியுமோ அது வந்து இறங்கி அது வேலை செஞ்சுட்டே இருப்பாப்புல.
சட்டையை கழட்டி விட்டேன்.
ரொம்ப எனக்கு இன்ன வரைக்கும் எவ்வளோ படம் நடித்தாலும் அவங்கள எப்படி அது. இப்போ நான் போட்னு ஒரு படம் பார்த்தேன், அவரோட சிம்புதேவன் சார் படம் பார்த்தேன். அதில் அதில் இருக்க அந்த சீரியஸ் ரோலே ரொம்ப அழகாக ஜஸ்டிஃபை பண்ணுவார். அவரோட முகம் வந்து எல்லாத்துக்கும் பொருந்துது. சில சில சமயம் நான் ரொம்ப அடக்க முடியாமல் சிரிச்சிருவேன் அவர்கிட்ட வேலை செய்யும்போது. அப்புறம் செட்டில் அவர் கூட இப்போ நான் பாண்டியா சார் படம் நடிக்கும்போது செட்டில் அவர் கூட இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு சுகமான அனுபவம்.
I had a great time talking to all of you. It was very insightful and நிறைய ஃபன் இருந்து நான் நம்புறேன். அண்ட் லைக்வைஸ் உங்களுக்கும் அப்படி இருந்திருக்கும்னு நம்புறேன்.
Likewise.
Yes, thank you, thank you so much.
Yes, thank you very much.
Thank you,
Thank you.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
thank you very much.